உங்களோட நடிப்பை வந்து நிறைய பேர் வந்து தனுஷ் கூட வந்து கம்பேர் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடிக்கீங்க அப்படின்னு நிறைய போட்டி இருக்குன்னு. இந்த படம் இருபத்தொன்னாந்தேதி ரிலீஸ் ஆகுது. தனுஷ் டைரக்ட் பண்ண இருபது படமும் இன்னைக்கு இருபத்தொன்று ரிலீஸ் ஆகுது.
ஆமாங்க சார்.
இந்த படத்தில் வந்து உங்களுக்கு துணையாக வந்து விக்னேஷ் சிவன், சிம்புலாம் வேறு இருக்காங்க. இந்த போட்டியை எப்படி பார்க்குறீங்க?
ஓ ஓகே சார், நல்லா இருக்கு சார். இந்த ஆங்கிள் நான் இந்த கோணத்தில் நான் யோசிக்கல, பயங்கரமாக இருக்குது. எங்கேயுமே போட்டி இல்லை சார், இது போட்டியே இல்லை. அந்த மாதிரி ஒரு டேட் அமைஞ்சிருச்சு. நாங்கள் ஃபோர்டீன் தான் ரிலீஸ் ஆகிறதா இருந்தோம். அஜித் சார் படம் வந்துச்சு. அதனால் நல்ல இன்னும் பெட்டரான ஓப்பனிங்காகவும் ஸ்க்ரீன்ஸ்க்காகவும் டுவெண்ட்டி ஃபஸ்ட் புஷ் பண்ணோம். I think அதே ரீசனுக்காக தான் அவங்களும் புஷ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சிருச்சு, அவ்வளோதான் சார்.
டேரக்டர் சார், சார் இது மாதிரி Pradeep Ranganathan வச்சு டிராகன், டிராகன்னா என்ன? ஏன்னா டிராகன் வந்து வெளியில தான் சொல்லுவாங்க, சைனா மொழியில தான் டிராகன் சொல்லுவாங்க, தமிழில் வந்து டிராகனே கிடையாது. இங்கே வந்து வச்சத காரணம் என்ன?
சார் அதுதான் ஃபஸ்ட்டு படத்தோட அஞ்சு நிமிஷம் சார். ஆக்சுவலாக இப்போ இந்த ட்ரெய்லர்லேயே அதை வச்சு ஒரு கட்டு இருந்தது. ஆனால் அது சொன்னால் வந்து ஆடியன்ஸ்க்கு அந்த சர்ப்ரைஸ் போயிடுமே அப்படின்றதுக்காக தான் அதை ரிவீல் பண்ணலை, அது என்ன டிராகன் அப்படின்னு. பட் டிராகன்றது மட்டும் நான் என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம காலேஜ் படிக்கும்போது நீங்கள் எல்லாருமே ஒரு ஒரு பீரியடில் எந்த எல்லா காலேஜ் படிச்சிருந்தாலும் ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒருத்தனை பற்றி பேசுவாங்க, டேய் அந்த சீனியராக பயங்கரமான ஆள்ரா, அராஜகம் பிடிச்சவன்டா அவன், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்க கூட க்ளோஸாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க கூட இருந்தால் ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், சீனா சுற்றுவார். ஆனால் காலேஜை விட்டு அந்த பையன் வெளியே போனதுக்கப்புறமா இவனை பார்த்து கை தட்டினவங்க இவங்க அவங்க யாருமே வந்து கண்ணில் பட மாட்டாங்க. இவர் சொன்ன மாதிரி தான் இப்போது மிஷ்கின் இந்த இதில் சொல்லி ஒரு நாய் கூட மதிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு நாலு செவத்துக்குள்ள ஒரு நாலு அந்த காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளே கெத்தாக இருக்கிற ஒரு பையன், அதாவது ஹீரோவாக இருக்கிற ஒரு பையன் ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு ஜீரோ மாறும். அவன் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறான் அப்படின்றது தான் டிராகன். ஸோ டிராகன்றது இப்போது எப்படி சொல்கிறது, இப்போ அந்த பேருன்றது ஒரு பட்ட பேர் மாதிரி. இப்போ நான் காலேஜில் உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஐடி சிவான்னு ஒருத்தன் இருந்தார். எல்லாரும் ஐடி சிவா ஐடி சிவா ஐடி சிவான்னு வாங்க, இந்த ரேகிங்லேருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு. நான் போய் ஐடி சிவா கிட்டே ஐடி சிவான்னு சொல்லி மாட்டிக்கிட்டேன். ஸோ அதனால் அப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு தொங்க விட்டாங்க தலைகீழ. ஸோ ஸோ அந்த மாதிரி இப்போ டிராகன்றது ஒரு கேரக்டர், அதில் வந்து டிராகன்னா கொஞ்சம் ஃபயராக இருக்கும் பேர், கரெக்டாக. அதனால அந்த அந்த பேருக்கும் ஒரு காரணம் இருக்குது, அது ரொம்ப சர்ப்ரைஸ் அழகாக இருக்கும், நீங்கள் பாருங்கள். அதே சைக்கலாஜிக்கலாக அந்த கேரக்டர் ஏன் அப்படி உருவாரன்றதும் படத்தில் இருக்குது. நீங்கள் ஓமை கடவுளை உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா அதில் இருக்கிற இது வந்துட்டு இந்த படத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப ஒரு அழகான ஒரு இதோட வரும். டிராகன் ஏன் அப்படின்னு அந்த வார்த்தை ஒய் டிராகன், அதுக்கான இது first three four minutes of the film.
Sir Raju sir here, all the best sir.
Thank you sir.
Trailer நல்லா இருக்குது, வாழ்த்துக்கள்.
இந்த படம் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு ஃபீல் குட் மூவி ஓமை கடவுளே. இந்த படம் டேக்அவே என்னவா இருக்கும் சார்? ஒரு ஸ்டூடெண்ட்டோட ஃபெயிலியரை காட்டுறோமா இல்லை சக்ஸஸை காட்டுறோமா, என்ன மாதிரியான இது?
சக்ஸஸ் பற்றி பேசுகிறோம் சார். இந்த படத்தில் சக்ஸஸ்னால் என்னன்னு பேசுகிறோம். இப்போது இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு வந்து ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தெரிவார். ஒரு லட்சம் வாங்குறவருக்கு ஒரு கோடி வாங்குறது சக்ஸஸ்ஃபுல்லாக தெரியும். ஒரு கோடி வாங்குறவருக்கு பத்து கோடி வாங்குறது சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ காசால் சக்ஸஸை மெஷர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பண்ண முடியாது. அப்போது சக்ஸஸ்னால் என்ன, what is success? அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் சக்ஸஸ்ஃபுல் இல்லையா அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் இந்த படம். நீங்கள் ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் அதை நேர்மையாக சம்பாரித்து அதை உங்களை சுற்றி இருக்கவங்களையும் உங்களையும் நல்லா பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ற பேசுகிற ஒரு படம் தான் டிராகன். உங்கள் இது that's why it's a very family entertainer, because it talks about family and the importance of family.
Okay, thank you thank you.
அண்ணா ஒரு நிமிஷம் பின்னாடி மைக் கொடுங்க.
ஆ சார்
அண்ணா ஒரு நிமிஷம்,
ரங்கநாதன் எங்கள் அப்பா பேர் சார், Pradeep என் பேர். ஆ
ஆ Pradeep sir sir Pradeep sir இங்கே ஒரு கேள்வி. இப்போது நீங்கள் லவ் டுடே படம் கொடுத்தீங்க, பெரிய சக்ஸஸ் ஹீரோவாக நடிச்சீங்க. பட் பெரிய சக்ஸஸ் கொடுத்த நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஹீரோவாக நடிக்க போகிறீங்களா இல்லை படங்கள் டைரக்ட் பண்ண போகிறீங்களா? எந்த முடிவு எடுத்திருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
இப்போதைக்கு மூணு படம் நடிச்சிட்ருக்கேன் சார். அந்த மூணு படம் முடியும் போது அந்த டைமில் என்ன தோணுதோ, நான் அப்பப்போ என்ன தோணுதோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி ஐடியில் இருந்தேன், அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். டைரக்ட் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன், டைரக்ட் பண்ணேன். நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடித்தேன். இப்போது இப்போதைக்கு மூணு படம் நடிக்கிறேன். அந்த டைமில் தான் டெசிஷன். I think நடிக்கிறது கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். டைரக்ஷனும் அப்பப்போ ஒரு மூ கதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, ரெண்டு வருஷம் அந்த மாதிரி எழுதுறதுக்கு டைம் ஆகுது. ஸோ அதனால் இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் டைரக்ட் பண்ணும் போது ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை டைரக்ட் பண்ணேன்னா அதுக்கு நடுவில் நான் நடிச்சிட்டு இருப்பேன்.
சார், இந்த சிம்பு பாட்டை ஐடியா கொடுத்தது நீங்களா டைரக்டரா சார்? சிம்பு பாடிட்டு என்ன சொன்னார் சார்? அதை
எனக்கு கொஞ்சம் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு டைரக்டர் தான் டிரெக்டர் தான் சிம்பு சார் பாடினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
பாடல் வரிகள் தான், வரிகள் தான். அந்த ஐடியா கொடுத்து சார் அவர் பாட வைக்கிறது வந்து
ஆ அதுதான், அது டைரக்டர் தான் நினைக்கிறேன் சார். ஆ டைரக்ட் நீங்கள் தான்.
வெரி
ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த பாட்டு வரிகள்லாம் கேட்டு என்ன சொன்னார் சார்?
பாட்டு வரிகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
மைக் அப்படி பின்னாடி கொடுத்துருங்க.
ஃபஸ்ட்டு அந்த ஏண்டி விட்டு போன லிரிக் சொன்னது என்னோட டிரைவர் மணி. அவர் தான் வந்துட்டு இப்போ ஒரு நார்மலான ஒருத்தர் வந்து அந்த ஒரு டிஸ்கஷனில் இருக்கும்போது என் டிரைவர் எப்பவுமே கூட பக்கத்துலேயே வச்சுப்பேன். ஏன்னா ஒரு கதை சொல்லி பார்க்கும்போது அவருக்கு போய் சேர்ந்ததுன்னா அவருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ என் டிரைவர் வந்து என் கூடயே தான் இருப்பார் அவர், மணின்னு சொல்லிட்டு. ஸோ ஏண்டி விட்டு போனேன் அப்படின்றது எப்படி வந்துச்சுன்னா, ஒரு பொண்ணு ஒரு பையனை விட்டு போயிடுறா, ஸோ என்னவா இருக்கலாம்னும் போது பிரிந்தாய் அன்பே அது இதுன்ட்டு வந்துட்டு இருந்தது. டேய் டிராகன் வந்து ஒரு சாதாரண பையன், ஜாலியான பையன், அவன் ஒரு பொண்ணு விட்டு போறான்னா என்னடா கேட்பான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, நான் என்னால் ஒரு பொண்ணு விட்டு போனா ஏண்டி என்னை விட்டு போனேன் அப்படின்னு கேட்பேன். அப்படி வந்தது தான் ஏண்டி விட்டு போனேன். ஸோ பேச அவர் ஃபஸ்ட்டு நான் அமிச்சும் போது அஸ்வத் நான் இதெல்லாம் பாட மாட்டேன் சார், பிரேக்கப் சாங்லாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் நீங்கள் ஒரு வாட்டி கேளுங்க, உங்களுக்கு பாட்டு பிடிக்கும்னு நம்புகிறேன், நீங்கள் பிடிச்சா பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிச்சோம். அவருக்கு அமிச்சதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Purely based on merit of the song, அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால பாடினார். இல்லை சார், அது
Ashwath sir, Ashwath Ji, உங்களுக்கு two questions, one for you and one for the producer. உங்களுக்கு டு the first question, அந்த கதற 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 கதறங்கிறது வந்து work big time.
thank you sir.
How did that happen? One to the to the producer ma'am, அதுக்கு வந்து நீங்கள் ஒன் ஆஃப் your tweets வந்து it mention that you know what all these people do when I'm not in office, and அதுக்கப்புறமா வந்து these people went abroad and then you know you you had a song that was shot in several European countries. So were you not aware of it? And uh, how did what made you put those statements?
First of all காசு போட்டு அமிச்சது ப்ரொடியூசர் தான், அவங்க காசு கொடுத்தா தான் போக முடியும். செகண்ட் வந்துட்டு அங்கே போனதுக்கப்புறமா ஆக்சுவலாக it was an idea of Pradeep to bro, இங்கே இவ்வளோ தூரம் ஃபாரின் வந்திருக்கோம், நம்ம ஏன் ஒரு ப்ரோமோ வீடியோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது. ஸோ நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன் ஷூட்டிங்கில் சாங், ஏன்னா நிறைய கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணுறோம், we had to capture the entire இது டைமிங் பேஸ் பண்ணி ஷூட் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு நடுவில் சின்ஸ் பிரதீப் சொன்னதுனால எனக்கு அது ஒரு வேலிடாக பட்டுச்சு அந்த இது. ஸோ அந்த இதில் வந்து சரி ஓகே அப்படியே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிச்சது தான். ஸோ அது என்ன ஆச்சுன்னா அதை எக்ஸாக்டாக அப்படியே சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் ஒன்று பண்ணிட்டோம். So Pradeep's idea was to like you know இந்த மாதிரி நம்ம ஏன் இது அனுப்பக்கூடாது, நம்ம ஏன் ஃபாரின் அப்படின்ற அந்த இது வந்துட்டு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். ஸோ ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது ஷூட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ திரும்பி வரணும் இல்லையா, அப்போ சும்மா இருக்கும்போது வந்துட்டு இருக்கும்போது நான் அவனை பார்த்து இந்த டைலாக் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இப்படி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் கொஞ்சம் ஃபயராகி நானாக அப்படி இது கதற கதற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். இல்லை ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு சொல்லும்போது அதை அப்படியே எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதானே தவிர it was not like planned. அது ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ளோவில் வந்தது. ஆனால் பிரதீப் என்ன அதுக்கப்புறம் சொன்னா, இந்த கதற கதற நல்லா இருக்குது, அதை நிறையா வாட்டி எடுக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு it was is idea to shoot it in multiple times. அதுதான் இது. அதே மாதிரி ப்ரொடியூசர் வந்துட்டு ஃபஸ்ட்லாம் காட்டல, எல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா என்ன ஆகும் ஏதாகும்னு தெரியாது. சரி அது மாதிரி நான் வேறு இருக்கிற ஸ்க்ரீனில் சரி பார்த்து ஏதாவது டென்ஷன் ஆகிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா அதுக்காக தான் அவங்க நான் நல்லா பார்த்தேன், பயங்கரமாக விழுந்து வந்து சிரிச்சுட்டே இருந்தாங்க அவங்களும் அசோசியேட் கிரியேட் ப்ரொடியூசரும். ஸோ அதனால் ஓகே ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற story. It was the basic thing was to இவ்வளோ தூரம் போகிறோம், ஃபாரின் வரைக்கும் போகிறோம், ஏன் நம்ம வந்து ஒரு இது பண்ணக்கூடாது, அந்த இமோஷன் தான்.
Direct sir.
ஒரு நிமிஷம் அர்ச்சனா, மணி.
சும்மா ஃபன்னான ட்வீட் தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஏதாவது செட்டில் வந்து ஒரு ஜாலியாக இருக்கும் இது. And plus I was not there during the shoot, so I thought okay சும்மா ஒன்று போடலாம் அப்படின்னு. No intention otherwise. Actually இவங்க வந்து வெளில தான் யங் அண்ட் ஃபன் டீம் மாதிரி இருக்கும், ஆனால் literally every day was extended call sheet. ஃபுல்லாக ஷூட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிடைக்கிற ஒரு செகண்ட் கூட யாரோட டைமும் வேஸ்ட்டே பண்ணல. They just managed it so well. So yeah.
Sir Pradeep sir, sir பார்க்கறதுக்கு தனுஷ் சார் மாதிரி அழகாக இருக்கீங்க, வாழ்த்துக்கள் சார்.
எங்க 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 எங்க
இங்கே சார்.
ஆஹா
அப்புறம் உங்களோட ஆக்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குது. உங்களோட டைலாக் மாடுலேஷன் வந்து எஸ் ஏ சூர்யா சார் மாதிரி நடிக்க நடிப்பு அரக்கன் மாதிரி இருக்குது. வரக்கூடிய படங்களில் உங்களுடைய மாடுலேஷன் விஜய் சார் மாதிரி, அஜித் சார் மாதிரி மாற வாய்ப்பு இருக்கா சார்?
மைக்கு முன்னாடி போங்க.
ம் இது வந்து இந்த ஷேப் ஷிஃப்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ டைரக்டர் சார்.
ஆனால் தமிழில் கரெக்டான ஒரு வார்த்தை நீங்கள் கேட்குறது வந்து இப்போ அப்படி இப்போ இப்படி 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 மாறிக்கிட்டு இருக்குமான்ற மாதிரி. என்னென்னா இப்போது நான் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணும்போது ஒரு விதமாக நடித்தேன். உத்தமன் பிரதீப் அப்படின்ற ஒரு கேரக்டர், கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்கான கேரக்டர் அப்படி இருந்துச்சு. இப்போது ஆக்சுவலாக ட்ராகனில் வந்து உத்தமன் பிரதீப் மாதிரி இருக்காது, ரொம்ப வித்தியாசமாக. நான் கிட்டத்தட்ட டேரக்டர் என்ன எனக்கு பண்ணி காட்டுவார், அதை தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா அவரோட கேரக்டர் தான் டிராகன்றவன் கொஞ்சம் ஃபஸ்ட்டு திமிரு பிடிச்சவன் மாதிரி இருப்பான். ஸோ அந்த அந்த விதமாக தான் அதை நடித்து ட்ரை பண்ணேன். ஸோ இனிமே வர படத்தில் அந்த டேரக்டர்ஸ் எப்படி <laughs> சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நடிக்க முயற்சி பண்ணுவேன்.
சார் இப்போ வந்து நான் கேட்குறது வந்து முத்த காட்சி பற்றி சார். என்னென்னா ஃபஸ்ட்டு படத்தில் ஜெயம் ரவி சாரை வந்து நீங்கள் முத்தம் கொடுக்க விடல, செகண்ட் படத்தில் வந்து கடைசி சீனில் வந்து முத்தம் கொடுத்தீங்க. இப்போ இந்த படத்துல இருந்து ரெண்டு முட்டையும் வந்து முத்தம் கொடுத்துட்டீங்க. அது டேரக்டர் வச்சாரா இல்லை நீங்களா ஃபிக்ஸ் பண்ணீங்களா?
ஃபஸ்ட்டு டைமில் வந்து அந்த கோமாளி படத்தில் வந்து கிஸ் சீன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. அவங்க கிஸ் அவர் கிஸ் பண்ணுவார், அதனால அடிப்பாங்க, அதனால ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வரும்ன்ற மாதிரி. ஆனால் சார் வந்து வேணான்னு சொன்னாங்க, அந்த கிஸ் வந்து நம்ம அப்படி எடுக்க வேணாம், சீட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் லவ் டுடே பொறுத்த வரைக்கும் கிஸ் இல்லை, அது சீட் பண்ணி எடுத்தது தான். அதுக்கப்புறம் இந்த படம் பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் டேரக்டர்கிட்ட வேணான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன், கன்வின்ஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் he felt அந்த கதைக்கு ஆக்சுவலாக படத்தோட கதையில் வரும் அது, அந்த மாதிரி ஒன்று ட்ரீம் பண்ணுவாங்க. அந்த ட்ரீம் அது அந்த இது சாட்டிஸ்ஃபை ஆகணும்னா அவர் சொன்னது அது பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, அவ்வளோதான்.
இல்லை நண்பர்னால வந்து முழுமையாக உரிமை எடுத்துக்கினாரா?
சார் நான் இப்போது என்னோட ஓமை கடவுளை பார்த்துருக்கீங்களா? அதோட கிளைமேக்ஸில் கோர்ட்டில் கிஸ் இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் லவ் சார். அவன் வந்து ஹீரோ வந்து ஒரு அந்த பொண்ணை பார்த்தா ஃபீலிங்ஸே இல்லைன்னு சொன்ன ஒருத்தன் வந்துட்டு கடைசியாக அந்த பொண்ணை கிஸ் அடிக்கிறதுல ஆயிரம் ஒரு ஒரு இருபது பேஜ் டைலாக் அந்த ஒரு ஒரு கிஸ்ஸில் இருக்குது சார். அதை வந்து அதை வந்து கிராஸாவோ அதை வந்து இதனால வந்து படத்தை இது பண்ணலாமோ அந்த மாதிரி கிடையாது சார். அந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு. இன்ஃபேக்ட் நான் சொன்ன மாதிரி அவர் ஃபஸ்ட்டு வேணான்னாரு, நான் தான் சொன்னேன் எனக்கு அது வேணும். Because at end of the day it shows a form of love. நம்ம எல்லாருமே கிஸ் பண்ணுறது தானே சார், அப்புறம் என்ன சார்? அதனால தான் அதில் வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு கிஸ் தான் போட்டு அது எல்லாரும் முகம் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது சார். ஒரு பெக் அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் இருக்காது சார். அது ரொம்ப ரொம்ப ஒரு see actors felt very comfortable doing it.
பால்
அதுக்கு மேலே அதில் எந்த விதமான இதுவுமே இல்லை சார்.
Archana madam,
ஒரே நிமிஷம் பாலன், ஒரு நிமிஷம் பாலன்.
டைரக்டர் சார், இதுவும் ஒரு கல்லூரி படம். இது என்ன புதுசாக இருக்குது?
அதான் சார், இது வந்து கல்லூரி படம்ன்றது வந்து மட்டும் கிடையாது சார். இது வந்து கல்லூரி முடித்த ஒரு மாணவன், அதுக்கப்புறம் இப்போ சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு கல்லூரியிலேருந்து ஆட்டம் போட்டு வெளியே போகிற ஒருத்தன், ஒரு நாலு செவுத்துக்குள்ள ஹீரோவாக இருக்க ஒருத்தன் ரியல் லைஃப்பை ஃபேஸ் பண்ணும்போது என்ன இருக்குன்றது தான் கதை சார். ஸோ அதனால அது காலேஜ்குள்ளே நடக்கிற கதை.
Archana madam, Archana madam, முந்திலாம் ஏஜிஎஸ் படம்னாலே கல்பாத்தி பிரதர்ஸ் மூணு பேர் வருவாங்க. இப்போ எல்லாமே கல்பாத்தி சிஸ்டர் நீங்கள் ரெண்டு பேர் வரீங்க. அதனால் ப்ரொடியூசராக கேட்குறோம், சக்ஸஸ் ரேட் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு, போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மியாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஹீரோவோட சம்பளம் வந்து பல மடங்கு கூடுது அப்படிங்காங்க. லவ் டுடேக்கு அப்புறம் இவர் பல மடங்கு இந்த படத்துக்கு சம்பளம் வாங்கினாரா? நாங்கள் நம்பர்ஸ் கேட்க மாட்டோம், உண்மையா இல்லையா?
அப்போல்லாம் எங்களுக்கு என்ன ஆசையோ அது கொடுக்குறோம், அவருக்கு என்ன வேணுமோ அது நடக்குது. பிட்வீன் ஹீரோ அண்ட் ப்ரொடியூசர் தான் அது எப்போவுமே.
ஒரே ஒரே நிமிஷம், மைக் மைக் கொடுங்க, மைக்.
சரி, இல்லை நீங்கள் நீங்கள் ஆக்சுவலாக இயக்குனர். இந்த இயக்குனர் எப்படி உங்களை இயக்கியிருக்காரு? அவரு நடிகராக நடிச்சிருக்காரா இல்லை இயக்குனராகவே நடிச்சிருக்காரா?
இயக்குனர் நடிச்சிருக்காரு. அது எனக்கு லாஸ்ட்டாக புரியல. அது எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு பதில் சொல்கிறேன்.
ஆக்சுவலாக டைரக்டர்னா ஒரு போர்ஷனில் இப்படி தான் நடிக்கணும் அவர் சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம்.
நீங்களும் இயக்குனர் தானே? ஆக்சுவலாக அவர் சொன்னது உங்கள் வாங்கிட்டீங்களா? நடிகராக நீங்கள் ட்ரை பண்ணீங்களா இல்லை இயக்குனராகவே ட்ரை பண்ணீங்களான்னு கேட்காரு.
ஓ நான் ஆ ஓகே ஓகே ஓகே.
ம்.
இல்லை இல்லை, முழுக்க முழுக்க அவர் தான். அவர் அப்படி விட மாட்டார். நானும் வந்து ஆரம்பத்தில் வரும்போது சரி நம்ம ஃப்ரெண்டு தானே, அப்படியே போய் அப்படியே போடுவோம், ஒரு ரெண்டு டைலாகை போடுவோம், இது கவுண்டரை போடுவோம், ஜாலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினச்சேன். நம்ம இஷ்டப்படி லைட்டாக அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது முதல் நாள்லேயே எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன் ஏன் இது இல்லை இல்லையே, இது இல்லையே டைலாக் அப்படின்னு வந்துட்டார். ஸோ இல்லை இல்லை ப்ரோ, இது ஒரே ஒரு மானே தேனே தானே அப்படின்னா, இல்லை இல்லை அது இது இந்த கேரக்டர் இப்படி தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு he was very specific. என்ன அவருக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியுங்க.
அது என் ஆக்டிங்கில் மட்டும் இல்லை, எடிட்டிங்கோ மியூசிக்கோ இல்லை சினிமோட்டோகிராஃபியோ, ஒருத்தங்க போடுற ட்ரெஸ்லேருந்து ஒரு சின்ன சின்ன விஷயமும் அவருக்கு என்ன வேணுமோ அதை தான் அவர் கேட்டு வாங்கியிருக்காரு. முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணாரோ அதை தான் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் என்னோட நான் பண்ணால் கொஞ்சம் எப்படி இருக்குமோ அது அப்படி வந்திருக்கும். ஏன்னா அவர் என்னை பார்த்து அனலைஸ் பண்ணி தான் ஒன்று ஒன்றுமே பண்ணார். எனக்கு என்ன வரும் என்ன வராது அதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் அவர் பண்ணியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க அவரோட இயக்கத்தில் நான் நடிச்சிருக்கேன்.
இப்போ இருக்க ஜென்ரேஷன் உங்களை தான் ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர். அப்படி இருக்கும் பொழுது படம் முழுக்க வாயில் சிகரெட் தான் வச்சுருக்கீங்க, நடுவில் தண்ணி வச்சுருக்கீங்க. இதை கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு நீங்கள் சொன்னீங்களா, இல்லை இனிமேல் அதிகமாக நடிப்பீங்களா அந்த மாதிரி சிகரெட் வச்சுக்கிட்டு?
இது டைரக்டர்.
நீங்களும் சொல்லலாம், டேரக்டரும் சொல்லலாம்.
இல்லை, நான் ப்ரொடியூசராக சொல்கிறேன். அதனால தான் இந்த படத்தை பார்க்கணும் எல்லாருமே.
நிறைய வாங்கி கொடுத்து.
காலேஜில் போகிற பசங்க, இது மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கிற பசங்க எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்தில் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நாங்கள் ஒரு சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். It's a very meaningful film. It's not a silly college film கிடையாது.
மிஸ்டர் அஸ்வத், ஆக்சுவலி ஓமை கடவுளே, இங்கே ஓமை கடவுளே வந்த டைமில் தான் இந்த டிவோர்சஸ் வந்து அதிகமாக பூம் ஆச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் அதில் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் அதிகமாயிட்டே தான் இருக்குது. ஆனால் உங்களோட மூவி இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு ஒரு மெசேஜாகவே நிற்குது. அந்த மாதிரி இந்த மூவி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட பிரச்சனை அல்லது ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸை வந்து டிஸ்கஸ் பண்ண போதா? ஓ, எதுவும் any messages will you gonna convey அந்த மாதிரியா?
Ma'am, with respect to women relationship இந்த படத்தில் நிறையா இருக்குது மேம். ஆனால் அது ப்ரையாரிட்டி, அது மட்டும் ப்ரையாரிட்டி கிடையாது. ஏன்னா ஓமை கடவுளே is purely on love relationship drama. இது ரிலேஷன்ஷிப் ட்ராமா மட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்குற அந்த ரிலேஷன்ஷிப் ஆங்கிளை வந்து பர்ஃபெக்டாக வந்துட்டு இந்த படத்தில் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி சொல்லலாம்னா, இப்போ ஒரு எக்ஸை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் பார்க்கலாம் அப்படின்ற விஷயமும் இந்த படத்தில் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அதை பார்க்கும்போது ஓகே நல்லா இருக்கு. As a women you'll feel very happy that seeing this film.